அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மூலம் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் உள்ள வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள ஆயிரத்தி நாற்பத்தைந்து குளம், குட்டைகள் நீர் நிரம்பும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு ஏக்கர் விவசாய நிலங்களின் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேளாண் நிலங்கள் பாசன வசதி பெறுவதோடு குடிநீர் தேவைகளும் பூர்த்தியடையும். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினை காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களின் நிர்வாகத்தின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.